செல்வராஜ் அவர்கள். ஐயா ஐயா வரிசையா பெயர் கூப்பிடுறேன், குழப்பங்களை தவிர்க்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். ராமமூர்த்தி செல்வராஜ். அடுத்தபடியாக பெயர் வாசிக்கும் போது வந்தால் போதும் நினைக்கிறேன். ஏன்னா மேடையில் ஒரு சில குழப்பங்கள் தவிர்ப்பு இருப்பதற்காக தான் வந்து இந்த பெயர் வாங்கணும். ராமமூர்த்தி செல்வராஜ் அவர்களை தொடர்ந்து வள்ளியூர் ஆறுமுகம். அடுத்தபடியாக உஷாதேவி சுப்பராயலு அவர்களை மேடை அழைக்கிறோம். அதனைத் தொடர்ந்து திருத்தங்கல் பாலச்சந்திரன் ஐயா அவர்களை மேடை அழைக்கிறோம். தற்போது மேடையில் உஷாதேவி சுப்பராயலு அவர்கள் இங்கே ஐயா அவர்களுக்கு சிறப்பு செய்கிறார்கள்.
சார் ஒரு பக்கமா போயிருங்க சார்.
தற்போது தலைமை ஒருங்கிணைப்பாளர் தொல்லியல் ஆலோசனை குழு இந்து சமய அறநிலையத்துறை சு ராஜவேல் அவர்கள் ராஜகோபால் அவர்களை சிறப்பு செய்து கொண்டிருக்கிறார்கள். அடுத்தபடியாக முனைவர் பவானி தமிழ் பல்கலைக்கழகம் தஞ்சாவூர் அவர்களை முனைவர் பவானி அவர்களை அன்புடன் மேடை அழைக்கிறோம். அவர்களை தொடர்ந்து தேவி அறிவுச்செல்வம் மதுரை
ஐயா வீர வீரராகவன் ஐயா. வீர வீரராகவன் மங்கை வீரர்.
தொல்லியல் கழகத்தின் தலைவர் மங்கையர்கரசி மற்றும் ஐயா வீரராகவன் அவர்கள் ராஜவேல் ஐயா அவர்களுக்கு சிறப்பு செய்கிறார்கள்.
அடுத்தபடியாக தேவி அறிவுச்செல்வம் மதுரை.
சிறப்பு. பார்த்தேன் போட்டோ அழகா இருந்தது.
அவர்களை தொடர்ந்து பேராசிரியர் கா. ராஜன் மற்றும் குழுவினர், தமிழ்நாடு அரசு தொல்லியல் துறை. தேவி அறிவுச்செல்வம் அவர்களை தொடர்ந்து உஷா தேவி சுப்பராயலு அம்மா அவர்கள். எடுத்தாச்சா? Right, next Usha Devi Subbarayalu அவர்கள். அடுத்தபடியாக பேராசிரியர் தொல்லியல் அறிஞர் ஐயா ராஜன் யதீஷ்குமார் சார் மற்றும் குழுவினர், தொல்லியல் அலுவலர் ஆசை தம்பி, தொல்லியல்
அம்மா நவுந்துக்கங்க.
பேராசிரியர் கா. ராஜன் மற்றும் தமிழ்நாடு அரசு தொல்லியல் துறை பேராசிரியர் ராஜன், தொல்லியல் துறை தமிழ்நாடு அரசு தொல்லியல் துறை துணை இயக்குனர் யதீஷ்குமார், தொல்லியல் அலுவலர் ஆசை தம்பி, தொல்லியல் அலுவலர் ஆனந்தி உள்ளிட்ட தமிழ்நாடு அரசு தொல்லியல் துறை குழுவினர். தற்போது தொல்லியல் துறை தொல்லியல் அலுவலர் ஆசை தம்பி.
முனைவர் பவானி அவர்கள், தமிழ் பல்கலைக்கழகம், தஞ்சாவூர். அடுத்தபடியாக பேராசிரியர் ரவி, மத்திய பல்கலைக்கழகம் தஞ்சாவூர், மத்திய பல்கலைக்கழகம் திருவாரூர். தொடர்ந்து முனைவர் தவசிமுத்து. தொடர்ந்து கருத்தங்க அமர்வுகள், அறக்கட்டளை சொற்பொழிவுகள் நடைபெற இருக்கின்றது. தொடர்ந்து ப்ரொஃபசர் சீனிவாசன், மதுரை காமராசர் பல்கலைக்கழகம் பணி நிறைவு. தொடர்ந்து பாண்டிய நாடு பண்பாட்டு மையத்தின் சார்பாக முனைவர் தாமரை கண்ணன். அவரைத் தொடர்ந்து உடுமலை வரலாற்று ஆய்வு நடுவத்தின் சார்பாக சிவகுமார் அருட்செல்வம் மற்றும் மணிகண்டன் அவர்கள். உடுமலை வரலாற்று ஆய்வு நடுவத்தின் சார்பாக சிவகுமார் அருட்செல்வம் மற்றும் மணிகண்டன் அவர்கள்.
அடுத்தபடியாக பேராசிரியர் கந்தசாமி மற்றும் மகேஸ்வரன் சார் அவர்கள். அடுத்தபடியாக ஜெகதீசன் மற்றும் முருகேச பாண்டியன். தொடர்ந்து அமர்வுகள் நடைபெற இருக்கிறது. எனவே பேராளர்கள் அரங்கத்தினுள் அமர்ந்திருக்கும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். அவர்களை தொடர்ந்து விழுப்புரம் வரலாற்று விழுப்புரம் வரலாற்று ஆய்வு மையத்தின் சார்பாக விழுப்புரம் ஐயா விழுப்புரம் வரலாற்று ஆய்வு மையத்தின் சார்பாக ஐயா வீரராகவன் அவர்கள், ப்ரொஃபசர் ரமேஷ், பொறியாளர் மணி, குமரேசன், அறிவரசன், முகுந்தன். தொடர்ந்து விழுப்புரம் வரலாற்று ஆய்வு மையத்தின் சார்பாக வீரராகவன், ப்ரொஃபசர் ரமேஷ், என்ஜினியர் மணி அவர்கள், குமரேசன், அறிவரசன், முகுந்தன் அவர்கள் சிறப்பு செய்து கொண்டிருக்கிறார்கள். சு ராஜகோபால் ஐயா அவர்கள் எண்ணற்ற சாதனைகள் புரிந்திருந்தாலும் பல இளம் கல்வெட்டு ஆய்வாளர்கள் மற்றும் தொல்லியல் ஆய்வாளர்களை உருவாக்கி கொண்டிருக்கிறார். அவர்களை பற்றி ஒரு சிறு வார்த்தைகளை விழுப்புரம் வரலாற்று ஆய்வு மையத்தின் சார்பாக பேராசிரியர் ரமேஷ் அவர்கள் உங்கள் முன்னால். தொடர்ந்து ராஜா முகமது ஐயா அவர்கள் நமது ராஜகோபால் ஐயா அவர்களுக்கு சிறப்பு செய்கிறார்கள். தொடர்ந்து பூபாலன் பேரொழி அவர்கள் ஐயா அவர்களுக்கு சிறப்பு செய்கிறார்கள்.
திருச்சி சேர்ந்த சுபாஷ் சந்திர போஸ் அவர்கள் ஐயா அவர்களுக்கு தொல்லியல் ஆய்வாளர் தொல்லியல் ஆய்வாளர் சுபாஷ் சந்திர போஸ் அவர்கள் ஐயா அவர்களுக்கு சிறப்பு செய்கிறார்கள். பேரொளி ஐயா அவர்கள் சிறப்பு செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களை தொடர்ந்து அதைத் தொடர்ந்து பேராசிரியர் ரமேஷ் அவர்கள்.
முதுபெரும் தொல்லியல் அறிஞர் ஐயா ராஜகோபால் ஐயா அவருடைய எழுபத்தைந்தாவது பவள விழாவை சிறப்பாக கொண்டாடுவதற்கு அனுமதி அளித்த தொல்லியல் கழகத்திற்கும் அவருடைய குடும்பத்தார்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஐயா அவர்களை பற்றி அனைவரும் அறிந்திருப்பார்கள் என்ற வகையிலும் அவர்கள் பல மாணவர்களை, அதை என் போன்ற பல மாணவர்களை உருவாக்கிய பெருந்தகை, எவ்விதமான எதிர்பார்ப்பும் இல்லாமல் எந்த நேரத்தில் யார் கேட்டாலும் கல்வெட்டை படித்துக் கொடுக்கிற நல்ல ஒரு பண்பாளர், எளிமையானவர், எல்லோருக்கும் அன்பாக பழகக்கூடியவர். நான் முனைவர் பட்டம் அவரிடம்தான் பெற்றேன். நான் கல்லூரியில் பேராசிரியர் அவர்தான் முக்கியமான ஒரு வழிகாட்டி. நானும் பல மாணவர்களுக்கு கல்வெட்டுகளை பற்றி பாடத்தை
KRISHNAGIRI மாவட்ட வரலாற்று ஆய்வுக்குழுவினுடைய ஆய்வுக்குழுவைச் சேர்ந்த காப்பாட்சியர் ஐயா கோவிந்தராஜ் அவர்கள், சிவகுமார் மற்றும் தமிழ்ச்செல்வன் அவர்கள் KRISHNAGIRI மாவட்ட வரலாற்று ஆய்வுக்குழு சார்பாக. தொடர்ந்து திருநெல்வேலி சங்கர நாராயணன், தாமரைகண்ணன், தொல்லியல் கழகத்தின் தொல்லியல் கழக நிர்வாகிகள் சார்பாக ராசகோபால் ஐயா அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது. நம்மிடையே மேடையில் ஐயா சுப்பராயன் அவர்கள், தொல்லியல் கழகத்தின் செயலர் முனைவர் பி செல்வகுமார் அவர்கள், தொல்லியல் கழகத்தின் தலைவர் மங்கையர்கரசி அவர்கள் சிறப்பு செய்து கொண்டிருக்கிறார்கள். இத்தனை ஆண்டு காலம் தொல்லியலில் பல இளம் தொல்லியல் ஆய்வாளர்களை உருவாக்கி வரும் ஐயா ராசகோபால் ஐயா அவர்களுக்கு தொல்லியல் கழகத்தின் சார்பாக சிறப்பு செய்யப்படுகிறது. மேடையிலே ஏ சுப்பராயன் அவர்கள், முனைவர் பி செல்வகுமார் செயலர் தொல்லியல் கழகம் தஞ்சாவூர் மற்றும் தொல்லியல் கழகத்தின் தலைவர் மங்கையர்கரசி மற்றும் ஐயா செல்வராஜ் அவர்கள், ஐயா சாந்தலிங்கம் அவர்கள், ஐயா வீரராகவன் அவர்கள் தற்போது மேடையிலே சிறப்பு செய்து கொண்டிருக்கிறார்கள். அடுத்தபடியாக சிறப்பு செய்து சிறப்பு செய்திருக்கக்கூடிய தொல்லியல் கழக நிர்வாகத்தினருக்கு எங்களது மனமார்ந்த நன்றி. தொடர்ந்து திருவண்ணாமலை வரலாற்று திருவண்ணாமலை வரலாற்று ஆய்வு நடுவத்தின் சார்பாக இறுதியாக திருவண்ணாமலை வரலாற்று ஆய்வு நடுவத்தின் சார்பாக சா பாலமுருகன் ஸ்ரீதர் அவர்கள் சா பாலமுருகன் ஸ்ரீதர் அவர்கள் திருவண்ணாமலை வரலாற்று ஆய்வு நடுவம். அடுத்ததாக இயற்புரை இயற்புரை மற்றும் நிகழ்விலே தொடர்ந்து கோவிலூர் ஆதினங்களில் உள்ள அறக்கட்டளை சொற்பொழிவு நடைபெற இருக்கிறது. சங்கர.